மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, Water melon star Diwakar அவர்கள் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது அவர் தேவையில்லாமல் நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இவர் வந்து என்னென்ன கேட்குறாப்புல, நான் வந்து சூர்யாவுக்கு நிகரானவன், சூர்யாவை விட நான் எந்த விதத்தில் குறைஞ்சு போயிட்டேன், சூர்யா ஒரு ஆக்டராக சூர்யாவுக்கு வந்து எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு எனக்கும் கொடுக்கணும் அப்படின்னு பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு, எனக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்கு, எனக்கு வந்து ஒரு முத்திரை குத்துறதுக்கு இந்த வெங்கட் பிரபு யாரு, அவர் இயக்குனர்னா என்ன வேணாலும் பேசலாமா, அவர் யார் எனக்கு அங்கீகாரம் கொடுக்க, எனக்கு அவரோட அங்கீகாரம் எதுவுமே தேவையில்லை அப்படின்ட்டு கோபமா அந்த ஒரு இன்டர்வியூல பேசியிருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு பிரபலமான யூடியூப் சேனல்ல, அந்த யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா இந்த திவாரை வச்சு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அந்த ஒரு இன்டர்வியூல பார்த்தீங்கன்னா இவர் இன்டர்வியூ பண்ணக்கூடிய அந்த ஆங்கர் திவாகரை வச்சு செஞ்சுட்டாரு. இதுல என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணல, அப்பதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணும்போது திவாகர் அவர்கள் வந்து அந்த ஒரு கேள்வியை கேட்டுட்டு, கேள்வி கூட அவர் முழுசா கேட்கல, கேள்வி பாதியில கேட்டு அந்த திவாகர் வந்து எந்திரிச்சு ஓடிட்டாப்புல. நான்லாம் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது, இருங்க நான் வரேன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு ஓடுறாப்புல. அப்புறம் ஆங்கர் போனால் பயங்கரமாக சண்டை கட்டுறாப்புல, கத்துறாப்புல. ஸோ இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்தது. ஸோ இந்த 2 நாட்களாக பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டா ப்ராப்ளம் திவாகர் அவர்களை எல்லாரும் சும்மா சுற்றி சுற்றி அட்டி அட்டி நடிக்கிறாங்க. ஸோ இதுக்கு என்ன ரீசன், எதனால இந்த இன்ஸ்டா ப்ராப்ளம் வாட்டர்மெலன் ஸ்டாரை வந்து எல்லாரும் வெறுக்கிறாங்க? ஸோ இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த Water melon star Diwakar அவர்கள் உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, பட் ஆனால் இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பிரபலமான நபர். இவர் பார்த்தீங்கன்னா பிரபலமான நபர்னா எந்த வகையில் பிரபலமானார்னா, இவர் வந்து தனக்கு நடிக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே ஒரு நடிகனா நினச்சிட்டு சும்மா அப்படி இப்படின்னு நடிச்சு மூவிஸுடைய மூவிஸ் சீனில் வரக்கூடிய கேரக்டரில் நான் ரீக்ரியேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு மாதிரி நடிச்சு அதை கேவலப்படுத்திட்டு இருப்பாரு. ஸோ அந்த ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் இவரை வந்து ஒரு கோமாளியாக பார்க்கும்பொழுது சரி கொஞ்சம் கிரிஞ்சாக இருந்தது அப்படிங்கிறக்கா நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் இவரோட வீடியோஸ் எல்லாம் வைரல் ஆக ஆரம்பிச்சது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கஜினி திரைப்படத்தில் வரக்கூடிய அந்த நடிகர் சூர்யா அவர்கள் கையில் வந்து வாட்டர் மெலன் வச்சிருப்பாரு. அப்போ அவருடைய கம்பெனி ஆட்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வருவாங்க. அப்போ வந்து அசினுக்கு தெரியாமல் இப்படி போ போ அப்படின்னு சொல்லுவார். ஸோ அந்த ஒரு சீனை இவர் ரீக்ரியேட் பண்ணும்போது அந்த ஒரு வீடியோ பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா திவாகர் அவர்களுடைய இந்த ஒரு சீனை அவர் ரீக்ரியேட் பண்ணும்போது பர்டிகுலர் இந்த ஒரு வீடியோ மட்டும் இன்ஸ்டாவில் பயங்கரமாக வைரலாச்சு. இன்ஸ்டா யூடியூப்லாம் பயங்கரமாக வைரலாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் எல்லாருமே வந்து வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க இதனாலேயே.
இப்போ 2 நாட்களுக்கு முன்னாடி நடிகர் சூர்யா அவர்களோட நடிப்பில் உருவாகியுள்ள கருப்பு திரைப்படத்தோடைய டீசரை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஒரு டீசரில் பார்த்தீங்கன்னா ஒரு சீன் ஒன்று வரும். நம்ம நடிகர் சூர்யா அவர்கள் தன்னுடைய பழைய திரைப்படங்களுடைய ரெஃபரன்ஸாக ஒரு சின்ன ஒரு சீனை வச்சிருப்பாரு. என்னன்னா அந்த வாட்டர் மெலன் கையில் கஜினி படத்தில் வர மாதிரி வாட்டர் மெலன் கையில் வச்சுட்டு இப்படி ஸ்டாஃப் வந்து போக சொல்கிற மாதிரி வந்து செய்வார். ஒரு சீன் வரும். ஸோ இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த சீன் வந்து எதுக்காக வச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நடிகர் சூர்யா அவர்களுடைய பழைய நினைவுகளை அந்த ஒரு திரைப்படத்தில் கொண்டு வரக்காகத்தான் பழைய மவுஸை திரும்பவும் கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய நடிகர் அஜித் அவர்கள் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படத்தில் கூட பழைய ரெஃபரன்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த இதுலேயும் பார்க்கப்படுது. ஸோ இவர் நடித்த பழைய திரைப்படத்துலேருந்து ஒரு ரெஃபரன்ஸ் வைக்கும்போது அந்த காட்சிக்கு அதிகமாக மவுஸ் வரும். ஸோ சூர்யா ஃபேன்ஸுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும் அப்படிங்கிறக்காகவே வந்து அந்த ஒரு காட்சியை வச்சுருக்காங்க. பட் ஆனால் ஒரு பிரபலமான ஒரு சேனல், ஒரு பிரபலமான ஒரு நெட்வொர்க் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கருப்பு திரைப்படத்தில் வரக்கூடிய சூர்யா அவர்கள் கையில் தர்பூசணி வச்சிருக்காரு அந்த சீனை மட்டும் தனியாக கட் பண்ணிட்டு ஒரு பக்கமும், இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டா பிரபலமான திவாகர் அவருடைய கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பூசணி வச்ச மாதிரி ஒரு ஃபோட்டோவை கட் பண்ணி இன்னொரு புறமும் வச்சுட்டு who is OG அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸலத்தை ஒரு பதிவை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு அர்த்தம் என்னன்னா, இது இந்த இவங்க 2 பேர்த்துலேயும் யாரு வந்து கேங்ஸ்டார் அப்படிங்கிறது அர்த்தம். கேங்ஸ்டார்னா யார் வந்து பெரிய ஆளு, நடிகர் சூர்யா அவர்கள் பெரிய ஆளா, இல்லை வந்து Water melon star Diwakar அவர்கள் பெரிய ஆளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் வந்து ரைஸ் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி இது எதுக்காக அவங்க எந்த கண்ணோட்டத்தில் ரைஸ் பண்ணாங்கன்னு தெரியல. பட் ஆனால் பிரபலமான நடிகர்கள் எல்லாரும் இது எப்படி பார்க்க ஆரம்பிச்சாங்கன்னா, நடிகர் சூர்யா அவர்கள் எப்பேற்பட்ட ஆளு, அவரோட போய் இந்த Water melon star திவாகரை வந்து நீங்க கம்பேர் பண்றீங்களே, இவர் சினிமாவில் எவ்வளோ கடுமையாக உழைச்சு இவர் சினிமாவில் இந்த பொசிஷனுக்கு வரக்காக அவர் எவ்வளோ கடுமையாக உழைச்சிருப்பாரு. ஸோ அவரு கூட போய் போயும் போய் இந்த சாதாரண ஒரு இந்த போயும் போய் எந்த ஒரு டேலண்ட்டும் இல்லாத இந்த திவாகரை வந்து ஒப்பிட்டு ஒரு பதிவை வெளியிட்டிருக்கீங்களே, இதை உடனடியாக வாபஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு சாந்தனு அவர்கள், நடிகர் சாந்தனு, பாக்கியராஜ் அவருடைய மகன் சாந்தனு அவர்கள் ஒரு பதிவை வெளியிட்டு உடனடியாக அதை வந்து ட்வீட்டை டெலிட் பண்ணுங்க அப்படின்ட்டு சாந்தனு அவர்கள் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாரு அந்த பிரபலமான நிறுவனத்துக்கு எகென்ஸ்டா. ஸோ இந்த ஒரு சாந்தனு வெளியிட்ட இந்த ஒரு பதிவை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய டைரக்டர் வெங்கட் பிரபு அவர்களும் என்னதான் செஞ்சாரு, இந்த சாந்தனு வெளியிட்ட அந்த ஒரு போஸ்ட்டை வந்து இவர் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல வந்து ரீபோஸ்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த 2 விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த திவாகர் அவர்கள் பார்த்துருக்காரு. ஸோ பார்த்தோன்னே செம காண்டாயிட்டாரு. நான் வந்து என்ன நடிகர் சூர்யாவோட வந்து குறைஞ்சவனா, நானும் சூர்யாவுக்கு நிகரான ஒரு நடிகன் தான், இவர் சாந்தனு பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லை. அவர் வந்து நிறைய ப்ரொமோஷன் பணிகள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நான் அந்த மாதிரி ப்ரொமோஷன் பணிகளை பண்றேன்னா, நான் வந்து என்ன ஆபாசமா ஏதாச்சும் இது பண்றேன்னா, நான் வந்து அந்த மாதிரிலாம் என்னோட வீடியோல ஆபாசமா எதுவுமே பண்றதில்ல. நான் வந்து நடிப்புகளை வந்து நான் ரீக்ரியேட் பண்றேன், ஒவ்வொரு சீனையும் நான் ரீக்ரியேட் பண்றேன், அவ்வளவுதான். ஆனா உங்களை மாதிரி வந்து நான் வந்து ப்ரொமோஷன் பண்றதில்ல. நீங்க மட்டும்தான் பெரிய ஆளாகணும், வேற யாராவது மேலே வந்தா அவங்கள வந்து டம்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வயித்தெரிச்சல சுத்துறீங்க அப்படின்ட்டு இந்த திவாகர் அவர்களும் ஒரு வீடியோ வந்து சாந்தனுக்கு எகென்ஸ்டாவும் வெங்கட் பிரபு அவர்களுக்கு எகென்ஸ்டாவும் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நெட்டிசன்களாகட்டும், நம்மளுடைய வெங்கட் பிரபு அவர்களை சப்போர்ட்டர்ஸ் ஆகட்டும், சாந்தனு சப்போர்ட்டர்ஸ் ஆகட்டும், சினிமா ரசிகர்கள் இப்படி எல்லாரும் திவாகரை வந்து போட்டு நொங்கெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு ரீசன் பாத்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இவர் வந்து நடிகர் சூர்யா அவர்களுக்கு நிகரானவர் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காரு. இது எந்த ஒரு வகையில வந்து ஏதுக்கக்கூடிய விஷயம்னு எனக்கு புரியல. நடிகர் சூர்யா அவர்கள் எந்த அளவுக்கு இந்த பொசிஷன் வரக்காக அவர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாரு, எந்த அளவுக்கு உழைச்சாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். கண்குளிர நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு மனுஷன் திவாகர் அவர்கள் எந்த ஒரு டேலண்ட்டுமே இல்லாம ஒவ்வொரு சீனையும் நான் ரீக்ரியேட் பண்ணி நான் நல்லா நடிக்கிறேங்கிற பேர்ல நடிகர் சிவாஜி அவர்கள் நடிச்சு அந்த நடிப்பையில வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு மனுஷன் வந்து நடிகர் சூர்யாவுக்கு வந்து நான் நிகரானவன் அப்படின்னு சொல்றது வந்து எந்த ஒரு வகையிலும் நியாயம்னு புரியல. ஸோ இதனால காண்டான நெட்டிசன்கள் எல்லாரும் நிறைய திவாகர் அவர்களை வந்து போட்டு பொழக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனைக்காக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த திவாகர் அவர்கள் சில யூடியூப் சேனலுக்குலாம் வந்து பேட்டி கொடுக்கலான்னு போயிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான யூடியூப் சேனலில் பேட்டி கொடுக்கும் பொழுது ஆங்கருக்கும் இவருக்கும் ஃபைட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஒரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் வந்து வெளியாகி இருக்குன்னு யூடியூப்ல வந்து அவைலபிள் இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சுரணை இல்லாமல் இந்த திவாகர் இப்போதான் வந்து ஒரு யூடியூப் சேனலில் வந்து பேட்டி கொடுக்கும் பொழுது பிரச்சனையாகி அவர் சண்டை போட்டு வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்து அடுத்தது அப்படியே வேற ஒரு யூடியூப் சேனலுக்கு போய் பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ஒரு பேட்டியில் பார்த்தீங்கன்னா இவர் என்னென்ன சொல்றாருன்னா, நான் வந்து எந்த ஒரு வகையில் வந்து சூர்யாவுக்கு குறைஞ்சவன், எனக்கு என்கிட்ட வந்து படிப்பு இல்லையா, நான் வந்து படிச்சிருக்கேன், நான் ஒரு டாக்டர், எனக்கு வந்து நல்லா நடிக்க வருது, ஸ்கூல்ல இருந்தே நான் வந்து அவார்டெல்லாம் வாங்கியிருக்கேன், நடிப்பில் பெரிய பெரிய நாடகங்கள்லாம் நடிச்சு ஒவ்வொரு நாடகத்துலையும் நான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு நான் வந்து நடிக்கக்கூடியவன், எனக்கு அந்த அளவுக்கு திறமை இருக்கு. ஸோ ஒரு படிப்பு ரீதியா ஒரு நடிப்பு ரீதியா நான் சூர்யாவோட எந்த அளவுக்கு வந்து குறைஞ்சவன், நான் சூர்யாவுக்கு நிகரானவன் அப்படின்ட்டு அந்த ஒரு பேட்டியில் தெரிவிச்சிருக்காரு. ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சாதன் அவர்கள் ஒரு போஸ்டர் பண்ணியிருந்தாருல இவருக்கு எகென்ஸ்டா. ஸோ அந்த ஒரு போஸ்ட்டை பத்தி இவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, சாந்தனு அவர்கள் வந்து தன்னுடைய அப்பா ஒரு பெரிய டைரக்டர், ஸோ அதன் மூலமா அவர் வந்து மேலே வந்தவர். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து நிறைய ப்ரொமோஷன்லாம் பண்ணிட்டு இருக்காரு, நிறைய ஆடெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. நான் என்ன ஆட் பண்றேன்னா இல்லை ப்ரொமோஷன் பண்றேன்னா இல்லை அவங்கள மாதிரி வந்து நான் வந்து காசை வந்து கொள்ளையடிக்கிறேன்னா எந்த அளவுக்கு நான் வந்து காசை வந்து யார்கிட்ட வாங்கியிருக்கேன் அப்படிலாம் யார்கிட்டையுமே வாங்கினது இல்லை. இவருக்கு என்னன்னா ஒரு நடிகனா இருந்து அவரால் சாதிக்க முடியாத, நான் வந்து சினிமா பலமே இல்லாமல் என்னோட சொந்த முயற்சியில் நான் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆளாக இருக்கேன். ஸோ அந்த ஒரு வைத்தறிச்சல்ல தான் வந்து சாந்தனு இந்த மாதிரி ஒரு போஸ்டர் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்களை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, இயக்குனர் வெங்கட் பிரபு வந்து எனக்கு வந்து அவர் என்ன அங்கீகாரம் கொடுக்கறது, அவர் என்ன எனக்கு வந்து சப்போர்ட் பண்றது, அவரோட அங்கீகாரமா அவரோட சப்போர்ட் எனக்கு ஒன்றும் கிடையாது, ஒன்றும் வேண்டாம், எதுவுமே வேண்டாம், அவருடைய இதே வந்து எனக்கு அவசியம் கிடையாது, எனக்கு மக்கள் இருக்காங்க, மக்களுடைய சப்போர்ட் இருக்குது, மக்களுடைய சப்போர்ட்னால தான் வந்து நான் மேலே வந்திருக்கேன். இவங்களுக்கெல்லாம் வந்து என்னன்னா அவங்களுடைய நெப்போட்டிசம், அதாவது அவங்களுடைய துறையில வந்து யாரும் வந்து வளர்ந்து வரக்கூடாது, எல்லாத்தையும் வந்து அடிக்கணும், அதுதான் அவங்களோட எண்ணம். அதனாலதான் வந்து அவங்க வந்து அந்த வயித்தெரிச்சல்ல என்னைய வந்து கழுவி, அந்த வயித்தெரிச்சல்ல எனக்கு எகென்ஸ்டா அவங்க வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பண்றாங்க. அந்த வெங்கட் பிரபுவோட தயவெல்லாம் நமக்கு வேணுங்கிற அவசியமே கிடையாது. எங்கிட்ட டேலண்ட் இருக்கு, எங்கிட்ட படிப்பு இருக்குது, எனக்கு ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நான் வந்து யாருக்கும் சலிச்சவன் கிடையாது, நான் யாருக்கும் வந்து தாழ்ந்துப்பட்டவன் கிடையாது, நான் வந்து நடிகர் சூர்யாவுக்கு வந்து நிகரானவன் அப்படின்ட்டு அந்த ஒரு பேட்டியில வந்து அவர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இந்த திவாகர் என்ன பண்ணியிருந்தாரு, ஒரு பேட்டியில பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துடைய கேரக்டரை வந்து ரீக்ரியேட் பண்ணிட்டு இருந்தாரு. இது வரைக்கும் நீங்க எத்தனையோ பேர் மாதிரி நடிச்சிருக்கீங்க, ஆனா நடிக்கிற சூரி மாதிரி ஏன் நீங்க நடிக்க மாட்டேங்கிறீங்க, அவர் மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னாரு, போய் போய் நான் சூரி நடிச்ச கேரக்டரை நான் பண்ணுவேனா, நான் வந்து அவரோட பெரிய ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேட்டியில அவர் வந்து தெரிவிச்சிருப்பாரு. வந்து என்ன பிரச்சனைனா சினிமா இண்டஸ்ட்ரியில இந்த இன்ஸ்டாவில் பிரபலமா இருக்கக்கூடிய நபர்களை வந்து ஈஸியா வந்து சினிமாவில் வந்து கொண்டு வந்துடுறாங்க, படத்துல கொண்டு வந்துடுறாங்க. ஆனா ஆரம்பத்துல இருந்தே கஷ்டப்பட்டு மேல வந்து எங்களை வந்து யாருமே கண்டுக்கிறது இல்லை. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா இந்த DMK vaishnavi அவர்கள் கூட உங்களுக்கு தெரியும். DMK vaishnavi அவர்கள் பாத்தீங்கன்னா தன்னோட வாய் திறமையாலேயே நல்லா இன்ஸ்டாவில் வந்து பிரபலமானவங்க. ஸோ தனக்கு வாய் இருக்கு, நல்லா பேச தெரியும் அப்படிங்கிறக்காக அவங்க என்ன வேணாலும் பேசலாம்னு சொல்லி விஜய்க்கு எதிராக இப்போ நிறைய பேசிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஜய் கட்சியிலிருந்து டிஎம்கேக்கு மாறிட்டு இப்போ விஜய்க்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபரான தனஞ்சய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வைஷ்ணவியோட டேலண்ட்டை பார்த்து நான் வந்து ஐயோ ஷாக் ஆயிட்டேன், அந்த மாதிரியான ஒரு டேலண்ட் எனக்கு இல்லையே, அந்த மாதிரி இருந்ததுன்னா நானும் இன்னைக்கு பெரிய ஆளா இருப்பேனே, ஐயோ அப்படின்ட்டு நான் அதை பாக்குறேங்க. ஸோ இந்த வைஷ்ணவி அவர்களை வந்து திட்டுறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து என்னன்னா அவங்களாம் வயித்தெரிச்சல திட்டுறாங்க. வைஷ்ணவி மாதிரி வந்து அவங்களால வர முடியல, அதனால அவங்களாம் வயித்தெரிச்சல திட்டுறாங்க. நான் வந்து அந்த பொண்ணை ஒரு டேலண்டான கேளை பாக்குறேன், அந்த டேலண்ட் என்கிட்ட இல்லையே நான் வருத்தப்படுறேன் அப்படின்ட்டு இந்த தனஞ்சயன் என்ன பண்ணிருப்பாப்புல, ஒரு பிரபல யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருப்பாப்புல. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த இன்ஸ்டாகிராம்ல யாரெல்லாம் பிரபலமாகறாங்களோ, யாரெல்லாம் வந்து கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்கள தான் இப்ப சினிமா இண்டஸ்ட்ரீஸ் வந்து தேடி தேடி அவங்களுக்கு வந்து பட வாய்ப்புகள் வந்து கொண்டு போய் கொடுக்குறாங்க கையில, பாடா நீ வந்து நடிச்சு குடுறா அப்படின்னு. ஸோ மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ டேலண்டான ஆட்களை வந்து சினிமா இண்டஸ்ட்ரீஸ் சுத்தமாகவே வந்து மறந்துட்டாங்க, தூக்கி போட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இனி வரக்கூடிய வருங்காலத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இனிமேல் வந்து இந்த மணிகண்டன் ஆகட்டும், இல்லை வந்து இப்போ அந்த இவர் நம்ம இது நம்ம லப்பர் பந்து திரைப்படத்தில் நடித்த அந்த தினேஷ் ஆகட்டும், இல்லை இன்னொரு கேரக்டர் நடித்த அவராகட்டும், ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன கேரக்டர்ல நடித்து நல்லா பெரிய லெவலில் வந்த ஒரு நல்லபடியாக பேசக்கூடிய நடிகர்களாக இனிமேல் வந்து வரமாட்டாங்க. இந்த இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய இந்த இன்ஸ்டாகிராம் கிரிஞ்சு பசங்க தான் வந்து இனிமேல் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து படத்தில் வந்து நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது இது வந்து தெளிவாக தெரியுது. சரி மக்களே, இந்த வைஷ்ணவி ஆகட்டும், முக்கியமாக இந்த சீப்பான பிஹேவியர் பண்ணக்கூடிய ரொம்ப சீப்பஸ்ட் பர்சனான இந்த திவாகர் ஆகட்டும், இவங்களை பற்றின உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இப்போ நம்மளுடைய சினிமா இண்டஸ்ட்ரீஸ் இப்படி கேடு கேட்டு போய் தெரிஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரீஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த டேலண்டான ஆளுகளுக்கு வந்து இப்போ திறமையான ஆளுகளுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறது இல்லை. அதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.